வாங்க சார்.
வணக்கம்.
வணக்கம்.
நான் தான் அருளோட அப்பா.
உட்காருங்க சார்.
இல்லை பரவாயில்ல.
சார், இந்த பையனை எதுக்கு நான் வேலைக்கு சேர்த்தேன்னா, நான் ஃப்யூச்சரில் காஃபி ஷாப் வைக்க போகிறேன், ஒரு இன்டர்ன்ஷிப் மாதிரி தான் நான் இங்கே வர்றேன், நான் பிஇ கிராஜுவேட்னு சொன்னான் சார். ஃப்யூச்சரில் காஃபி ஷாப் வைக்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன்னு அவன் சொன்னதுனால தான் நான் இவனை வேலைக்கே சேர்த்துக்கிட்டேன் சார். ஆனால் பாருங்க, எவ்வளோ பெரிய தப்பான வேலை பார்த்துருக்கான்னு. எதிர்காலத்தில் பிஸ்னஸ்மேன் ஆகணுமே அப்படிங்கிற ஆம்பிஷனே அவனுக்கு கிடையாது சார். நம்பிக்கை துரோகம் பண்றது, திருடுறது, பொய் சொல்றது, மொத்தமே அவன் தப்பாக தான் சார் இருக்கான்.